ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்றதுக்காக தாங்க இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா vivasayam பண்ணுறதுக்கான சீசன் வந்துருச்சு. அதுக்காக எல்லாருமே அவங்கவுங்க நிலத்தை வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சில பேர் ரொட்டவேட்டர் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் கேஜ்வீல் யூஸ் பண்ணுவாங்க. அது அந்த நிலத்தோட தன்மையை பொறுத்தது. இதில் நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சேறு சகதியமா ஒரு நிலத்தை பார்த்தா நமக்கு என்ன தோணும்? நம்மளும் போய் குதிச்சு விளையாடலாம் அப்படின்னு தானே தோணும். அந்த மாதிரி எக்ஸைட்மெண்ட் ஆகிறவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. ஸோ கவனமா கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ள போய் குதிங்க, ஓகேவா? நீங்க பாக்குற இந்த லேண்ட்ல இதற்கு முன்னாடி அவங்க ஏதாவது ஒரு விஷயத்த பயிர் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாம்பிளா சொல்லணும்னா இந்த மாடு சாப்பிட்ற தீவனம் இருக்கு இல்லையா, தட்டுன்னு சொல்லுவோம். அந்த தட்டைப்பயிர் பயிர் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா மரவள்ளி கிழங்கு, கரும்பு, இந்த மாதிரி குச்சி வகையை சார்ந்த விஷயங்களை கூட அவங்க பயிர் பண்ணியிருக்கலாம். இல்லை அப்படின்னா தாவர வகை, அதாவது இந்த கரும்பு, எள்ளு, இந்த மாதிரி தாவர வகை கூட அவங்க பயிர் பண்ணியிருப்பாங்க. பட் எதுவானாலும் சரி, சில பயிர்கள் வந்து கூர்மையாக இருக்கும். அது என்னதான் காஞ்சாலுமே தான் கூர்மையாக இருக்கிறதுனால நம்ம வெறுங்கால அதுக்குள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு டேமேஜ் ஆகும். அதற்கு முன்னாடி நீங்கள் இந்த லேண்டில் இறங்க போறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு செப்பலோட உள்ளே இறங்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் செப்பலோட இறங்குனீங்க அப்படின்னா அந்த செப்பல் வீக்காக இருந்தால் கண்டிப்பாக அந்துக்கும். இல்லை அப்படின்னா உங்களால் கால் வைக்கும்போது அது சகதியாக இருக்கிறதுனால வேகமாக கால் உள்ளே இறங்கிரும். உங்களால் காலை வெளியில் எடுக்க முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேக வேகமாக கால் வச்சு போகிறப்ப கண்டிப்பாக கீழே தடுக்கி விழுந்துருவீங்க. இந்த ரொட்டவேட்டரும் சரி கேஜிவிலும் சரி ஒரு அளவுக்கு தான் ஒரு ஆழமாக போய் மண்ணை கிளறி விடுமே தவிர அந்த மண்ணுக்கு கீழே கண்டிப்பாக பாறாங்கல் இருக்கலாம், இல்லைன்னா இந்த கப்பிக்கல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி கற்கள் வந்து கூர்மையாக இருந்ததுன்னா நீங்கள் காலை வேகமாக உள்ளே வைக்கிறப்ப அது வேகமாக போய் அந்த கல்லில் குத்தி உங்கள் கால் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வெறுங்காலை வேகமாக வச்சாலும் பிரச்சனை தான். செப்பலோட இந்த கா இந்த காட்டுக்குள்ளே இறங்கினாலும் அதுவுமே உங்களுக்கு டேஞ்சர் தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சேஃபாக மெதுவாக காலை உள்ளே வைக்க பழகுங்க. ஒரு லெவலுக்கு மேலே நீங்கள் மெதுவாக போயிட்டு இருக்கும்போது அந்த நிலம் உங்களுக்கு பழக்கப்பட்டுரும். அதுவே உங்களுக்கு என்ன வேகத்தில் போகலாம் அப்படின்ற கால்குலேஷன் உங்களுக்கே வந்துடும். அதற்கப்புறம் நீங்கள் விளையாடலாம், அது அடுத்த விஷயம். ஆனால் அதற்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. நம்ம இந்த நிலத்துல விளையாடும் போது கண்டிப்பாக நமக்கும் அந்த tractor இல் ஏறி உட்காந்து ஒரு ரைடு போகலாம் அப்படின்ற ஆசை வரும். அப்படி வரும்போது நீங்கள் அந்த வண்டி மெதுவாக தானே போயிட்டுருக்கு, வேகமாக போய் நம்ம லிஃப்ட்டு கேட்கலாம் அப்படின்ற எண்ணத்தோட போயிடாதீங்க. ஏன்னா அங்கே இருக்க சுச்சுவேஷன் எப்படி வேணாலும் மாறலாம். இப்போ அந்த டயரும் சரி, இங்கே பின்னாடி இருக்க ரொட்டவேட்டரும் சரி, அந்த மண்ணை கொஞ்சம் வேகமாக இழுத்துட்டு இருக்கும். நீங்கள் ஒரு ஆர்வத்தில் அந்த வண்டிக்கிட்ட போகிறப்ப சப்போஸ் ஸ்லிப் ஆகிட்டீங்கன்னா விபரீதம் ஆகிடும், அது வேற மாதிரி போய் முடிஞ்சிடும். இதற்காக நிறைய வீடியோக்கள் கூட வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதற்கு முன்னாடி இந்த நிலத்துல அவங்க என்ன வேணாலும் பயிர் பண்ணிருக்கலாம். கண்டிப்பாக அந்த இடத்துல நிறைய உயிரினங்கள் கூட இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு, பல்லி, தவளை, நட்வா கோழி, பூரான், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் விளையாடுறதோட சேர்த்து அந்த இடத்த நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா இதற்கு முன்னாடி இந்த நிலத்துல ஒரு பாம்பு புத்து இருந்திருக்கலாம், இல்லைன்னா எலி வலை இருந்திருக்கலாம். ஸோ இதுக்குள்ள நிறைய தீய ஜந்துக்கள் நிறையவே இருக்கும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். நீங்கள் என்ஜாய் பண்ணுற அந்த லேண்டில் கேஜிவெல் ரன்னிங்கில் இருக்குது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த வண்டியோட பக்கவாட்டில் இருக்கிறது தான் உங்களுக்கு சேஃபு.
எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அந்த லேண்டில் லூஸ் மண் இருந்தாலும் சரி, இல்லை அந்த மண்ணுக்கு கீழே நிறைய ஜல்லி இருக்குது அப்படின்னா அந்த கேஜி வீல் வேகமாக ரொட்டேட் ஆகி மேலே கல் எடுத்து அடிச்சிரும். ஸோ அது நம்ம மேலே பட்டு நமக்கு டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. இதுவே ரொட்டவேட்டர் இருக்குது அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அது பின்னாடி கார்டு இருக்கிறதுனால நம்ம சேஃபாக இருக்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கால் ரொம்ப குளிர்ச்சி ஆனிச்சுன்னா அவங்களுக்கு டக்குன்னு காலில் சுண்டு பிடிச்சிக்கும். அதாவது கட்டை விரலோட பக்கத்து விரல வந்து வேலை செய்யாமல் கூட போயிடும். அப்படிப்பட்டவங்க இந்த நிலத்துல அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை குறைச்சிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான் நீங்கள் இந்த மாதிரி இடத்துல கடைபிடிக்க வேண்டிய விஷயம். எனக்கு தெரிஞ்சது சில விஷயங்கள் தான். நீங்கள் யாராவது இதில் அனுபவப்பட்டிருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி லேண்டில் குளிக்கிறது ரொம்ப ரொம்ப ஜாலியான விஷயம். அதை என்ஜாய் பண்ணி பண்ணுங்கள். அதற்கு முன்னாடி நான் சொன்ன விஷயங்களையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சேஃப்டியும் தரும். எனவே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரி விவசாயங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனி வரும் அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம சேனலில் நெல் விளைவிக்கிறதுக்கு முன்னாடி அந்த காட்டில் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதையும், நெல் அறுவடை செய்கிறப்ப என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணுங்கிற விஷயமும் நான் இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு சாப்பாட்லேயுமே ஒரு விவசாயிகளோட இல்லை பல விவசாயிகளுடைய வேர்வை துளி அதில் சிந்திருக்கு. பல பேர் சேர்ந்து உருவாக்குறதுனால தான் நமக்கு நல்ல சாப்பாடே கிடைக்குது. ஸோ அதனால் அதை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம யாரை பற்றியுமே யோசிக்கிறது இல்லை. அட்லீஸ்ட் இவங்களையாவது நம்ம அப்பப்போ ஞாபகத்தில் வச்சுக்குவோம். இதுதான் நம்ம அவங்களுக்கு பண்ணுற ஒரு நன்றியும் கூட. ஏன்னா ஒரு விவசாயியாக ஒருத்தரை பார்க்கும்போது அவங்களுடைய வியர்வைக்கு எந்த ஒரு மதிப்புமே இல்லாமல் இருக்குது. இதை எப்படி வந்து உங்கள்கிட்ட சொல்கிறதுன்னு கூட எனக்கு தெரியல. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. காலையில் ஆறு மணி ஏன் நாலு மணிக்கு போயிட்டு விடிய விடிய கூட வீட்டுக்கே போகாமல் தோட்டத்திலே இருந்து இருந்து அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க, நிறைய உழைப்பை போடுறாங்க. பட் அவங்களுக்கான சன்மானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் ஏமாற்றம் தான். ஒன்று, சரியான பருவநிலை இல்லாமல் அது மாற்றமாகி அவங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்குது. ஒரு பக்கம் அவங்க விளைவிக்கிற பொருளுக்கு எந்த ஒரு விலை நிர்ணயமும் இல்லாமல் யாரை நம்புறதுன்னு தெரியாமல் அவங்க ரொம்ப முழிச்சிட்டு இருக்காங்க. இது அப்படியே வச்சா விதை நெல்லாகி வீணாக போயிடுது. ஏற்றுமதி பண்ணால் அதற்கான அமௌண்ட் வரமாட்டேங்குது. சில நேரங்களில் அந்த நெல்லை அவங்க கண்ணார பார்க்கறது கூட கிடையாது. இதுக்கு இடையில மீத்தேன் திட்டம் அது இதுன்னு சொல்லி அந்த நிலத்தையே அவங்க கூறு போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ ஒரு விவசாயி எந்த இடத்துக்கு பதில் சொல்றது, அவன் எதை நோக்கி போராடுவான்னு அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் பண்ணி விவசாயம் தான் முக்கியம்னு பண்ணால் அதில் உனக்கு ப்ராஃபிட் வர்றதில்ல. அதில் வர்ற பணமும் எங்கே செலவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து தன்னோட பசங்களை படிக்க வைப்பாரா, இல்லை உரம் வாங்கின இடத்துக்கு அவர் அமௌண்ட் கொடுப்பாரா, இல்லை வந்த லேபருக்கு அவர் சம்பளம் கொடுப்பாரா, இல்லை அதையும் தாண்டி அவர் ஃபேமிலிக்கு சேர்த்து வைப்பாரா, இல்லை அடுத்து வாங்க போகிற வேளாண்மைக்கு அதாவது அடுத்து போடுற பயிருக்கு அவர் அமௌண்ட் கொடுப்பாரா, அவர் என்ன பண்ணுவார் ரொம்ப யோசனையாக இருக்குது. இப்போ நாம் வந்து ஒரு சம்பளம் சம்பாதிக்கிறோம், ஒரு அமௌண்ட் வருதுன்னா அதை ஒரு ரெண்டு மூணு இடத்துல பிளான் பண்ணுறோம். ஒன்று ஃபிக்ஸ்டு டெபாசிட் பண்ணுறோம், இல்லை ஆர்டி அக்கௌண்ட் போடுறோம், இல்லைனா ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், கோல்டு வாங்கி வைக்கிறோம், சேவிங்ஸில் போடுறோம், என்னென்னமோ பண்ணுறோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு விவசாயி கையில் ஸ்மார்ட் ஃபோன் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு பத்து பேரில் ஒருத்தர்கிட்ட ஃபோன் இருக்குமே தவிர அந்த பத்து பேர்கிட்ட இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இன்னைக்கு வரைக்கும் பட்டன் ஃபோனே பத்து ரூபா சார்ஜ் போட்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு அரசனாக பார்க்க வேண்டிய விவசாயி இன்னைக்கு அடிமை அளவுக்கு போயிட்டு இருக்காங்க. இதை வந்து எங்கள் ஊரில் நிறைய பேர் விவசாயிகள் இருக்காங்க. அவங்க கூட ட்ராவல் பண்ணும்போது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க கூட இருக்கும்போது நாம் எப்படி ஃபீல் பண்ணணும் தெரியுமா? நாம் ஒரு ராஜா கூட இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகணும். ஆனால் இங்கே நம்ம இந்த அளவுக்கு நஷ்டமான ஒரு ஃபீல்டில் நம்ம ட்ராவல் பண்ணுறோமா அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. தயவு செஞ்சு நீங்கள் ஒரு சாப்பாடு சாப்பிட்றப்ப அவங்கள பற்றி யோசிச்சு பாருங்கள், அவங்களுக்கு thanks சொல்லுங்கள். இதை விட ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. ஏதாவது மாற்றம் வருதான்னு பார்ப்போம். என்னைக்காவது அவங்களும் மேலே வரணும்ல. Thank you. ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு, நான் வேறு ஏதோ சொல்ல வந்து இதை சொல்லிட்டேன். எனவே நான் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணியிருந்தா I am very sorry. Bye bye.